Welcome to Chitra's Cooking Feast. இன்றைக்கி வீடியோவில் நல்ல சத்தான சுவையான சம்பா கோதுமை ரவையில் kichadi நல்ல அருமையான சுவையில் எப்படி செய்கிறதுன்னு தான் நம்ம பார்க்க போகிறோம். காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கோ இல்லை நைட்டு டின்னருக்கோ எப்போ வேணாலும் செய்யலாங்க. இதில் நிறைய கலர்ஃபுல்லான வெஜிடபிள்ஸ் சேர்த்து செஞ்சுருக்கோம். உப்புமா சாப்பிட பிடிக்காதவங்களுக்கு கூட கண்டிப்பாக நீங்கள் இந்த மாதிரி காய்கறிகள் சேர்த்து செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா வெஜிடபிள்ஸ் கட் பண்ணி ரெடியாக வச்சுருக்கேன். ஸ்வீட் கார்ன், பச்சை மிளகாய், கருவேப்பிலை, கொத்தமல்லி, பீன்ஸ் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு, ஒரு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், ஒரு வெங்காயம், அப்புறம் கேரட் எடுத்திருக்கேன். கோதுமை ரவை எடுத்திருக்கேன். இது 1/4 கிலோ மெஷர்மெண்ட் உள்ள இந்த டம்ளரில் ஒரு டம்ளர் அளவுக்கு நான் ரவை எடுத்திருக்கேன். நம்ம எடுத்து வச்சுருந்த கோதுமை ரவை சேர்த்துட்டு ஒரு 5 நிமிஷத்துக்கு மிதமான தீயிலேயே நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாங்க. எண்ணெய் எதுவும் சேர்க்காம ஃப்ரை பண்ணிக்கோங்க. நம்ம இந்த kichadi குக்கரில் செய்யும்போது நமக்கு வேலை ஈஸியாக முடிஞ்சிடும். இப்போ நான் சொல்லியிருக்கிறது ஒரு 2 பேருக்கான அளவு. இப்போ பார்த்தீங்கன்னா ரவை நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ ஒரு பிளேட்டுக்கு மாற்றிட்டு இப்போ அதே குக்கரில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேன். 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துருக்கேன். இப்போ இதில் கடுகு, சீரகம் 1 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். இப்போ இது நல்லா வெடித்ததும் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கிறேங்க. இது நல்லா ஃப்ரை ஆகட்டும். அடுத்தது காரத்துக்கு 3 பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன். ஒரு பெரிய வெங்காயம் நீல வாக்கில் கட் பண்ணி சேர்த்துருக்கேன். ஒரு சின்ன துண்டு அளவுக்கு இஞ்சி துருவிட்டு சேர்த்துருக்கேன். ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துட்டு 1 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிறேன். இப்போ இந்த kichadiக்கு தேவையான அளவுக்கு கல்லுப்பு 1/2 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். வெங்காயம் கொஞ்சம் வதங்கினதும் பீன்ஸு, கேரட்டு, ஸ்வீட் கார்னு, அப்புறம் ஒரு தக்காளி சேர்த்துருக்கேங்க. வெஜிடபிள்ஸ் வந்து எது விருப்பமோ நீங்கள் அதை சேர்த்துக்கலாங்க. இதில் கேப்சிகம், உருளைக்கிழங்கு கூட சேர்த்துக்கலாங்க. நம்ம க்ளோஸ் பண்ணி ஒரு 5 நிமிஷத்துக்கு வேக வச்சுக்கலாங்க. இப்போ நம்ம சேர்த்துருந்த காய்கறி கொஞ்சம் வதங்கினதும் நம்ம சம்பா ரவையை சேர்த்துக்கலாம். ரவை ஒரு 2 நிமிஷத்துக்கு நம்ம இந்த எண்ணெயிலேயே வதக்கிக்கலாம். இப்போ ஒரு பக்கம் பார்த்திங்கன்னா நான் சுடு தண்ணி வந்து காய வச்சு வச்சுருக்கேன். நம்ம ரவை மெஷர் பண்ண அதே டம்ளரில் 3 டம்ளர் அளவுக்கு தண்ணி எடுத்திருக்கேன். தண்ணி நல்லா கொதிக்கட்டும். கொதிச்சதுக்கப்புறம் நம்ம வந்து ரவையில் சேர்த்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா தண்ணி நல்லா கொதி வந்திருக்கு. இப்போ இந்த தண்ணியை சேர்த்துக்கலாங்க. நம்ம குக்கரில் செய்யும்போது ஒரு 10-15 நிமிஷத்துலேயே ரெடி பண்ணிடலாம். நம்ம சேர்த்துருந்த தண்ணி ஒரு 2 நிமிஷத்துக்கு கொதிக்கட்டும். க்ளோஸ் பண்ணி வைக்கலாம். இப்போ நம்ம சேர்த்துருந்த தண்ணி பார்த்திங்கன்னா பாதி அளவுக்கு குறைஞ்சிருக்கு. இப்போ ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி சேர்த்துக்கிறேன். ஒரு கைப்பிடி அளவுக்கு தேங்காய் சேர்த்துக்கிறேன். தேங்காய் சேர்க்குறது முற்றிலும் ஆப்ஷனல். உங்களுக்கு வேணும்னா சேர்த்துக்கோங்க. தேங்காய் சேர்க்கும் போது நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்கும்.
இப்போ நல்லா ஒரு தடவை கலந்துட்டு குக்கர் க்ளோஸ் பண்ணி விசில் போட்டுக்கோங்க. ஒரே ஒரு விசில் மட்டும் வரட்டும். வந்ததும் ஒரு 5 நிமிஷத்துக்கு நம்ம சிம்லேயே வச்சுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ ஸ்டீம் குறைஞ்சதும் குக்கர் ஓப்பன் பண்ணிக்கலாங்க. kichadi இப்போ ரெடி ஆயிடுச்சுங்க. நல்லா சாஃப்டாக பூ மாதிரி வெந்து வந்திருக்கு பாருங்கள். காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கோ இல்லை நைட்டு டின்னருக்கோ இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். கடைசியாக இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கிறேன். நெய் சேர்க்கும் போது நல்ல ஒரு ஃப்ளேவராக இருக்கும். இப்போ நல்லா ஒரு தடவை கலந்துக்கலாங்க. நம்ம குக்கரில் செஞ்சுருக்கிறதால கொஞ்சம் கூட நமக்கு அடி பிடிக்கவே இல்லை. நல்லா சாஃப்டாக வெந்து வந்திருக்கு. இப்போ ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கிறேன். இப்போ இதுக்கு சைட் டிஷ் பார்த்திங்கன்னா நான் தேங்காய் சட்னி ரெடி பண்ணியிருக்கேன். என்னோட இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வீடியோக்கு லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனை வரும். Thanks for வாட்சிங்.